ஏப்ரல் மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். திருப்பாடல் 27, 1, 2, 3 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்தாவியானவரே, எங்கள் ஒளியானவரே, எங்கள் மீட்பானவரே, எங்கள் அடைக்கலமானவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்முடைய திருநாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று அறிக்கையிடுகிறோம். ஒரு குடும்பமாய், ஒரு திரு அவையாய் இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களுக்கு முன்பதாக, எங்களுக்கு பின்பதாக, எங்களுக்கு வலப்புறமாக, எங்கள் இடப்புறமாக உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை காவல் காக்கின்றீர். எதிலுமே குறைபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிலும் குறைபடாமல் நிறைவாய் நடத்துகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உம்முடைய திருமுக தரிசனத்தை நாங்கள் இந்த இரவு நாடுகிறோம். ஆமாண்டவரே, உம்மாலன்றி ஒரு அணுவும் அசையாது என்பதை உணர்கிறோம். உம்மாலே தான் நாங்கள் வாழ்கிறோம், உம்மாலே தான் நாங்கள் நிற்கிறோம், உம்மாலே தான் நாங்கள் நிலைகுலையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பா, நீர் மட்டும் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்கவில்லை என்றால் மண்ணோடு மண்ணாய் மக்கி போயிருப்போம். ஆண்டவரே, மனிதர்கள் எங்களை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். சூழ்நிலைகள் எங்களை கீழே விழத்தாட்டி மண்ணோடு மண்ணாக போகச் செய்திருக்கும். ஆனால் இன்றளவும் இந்த நிமிடம் மட்டும் நாங்கள் நிற்கிறோம் என்றால், நாங்கள் நிலைகுலையாமல் வாழ்கிறோம் என்றால், உம்முடைய பேரன்பும் உம்முடைய பேரிரக்கமும் தாய் கன்னிமரியாளோடும் வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று அறிக்கையிடுகிறோம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்ற மகா பரிசுத்தமுள்ள தூய தெய்வம், யூத குல சிங்கம், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், அரசருக்கெல்லாம் அரசர், தெய்வத்திற்கெல்லாம் தெய்வம், சர்வ வல்லமையுள்ள தெய்வம், ஆல்பாவும் ஒமேகாவும் ஆனவர், முதலும் முடிவுமாயிருக்கிறவர், சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர், இருந்தவர் நானே, இருக்கிறவர் நானே, வரவிருக்கிறவர் நானே என்று சொல்லி சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய், விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர். ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வல்லமை எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றீர். உம்முடைய மேன்மையையும் உம்முடைய மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் நாங்கள் அறிந்து கொள்ளும்படி செய்கின்றீர். இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். 5000 பேருக்கு உணவளித்த அருமடையாளத்தை இன்றைய நாளில் நாங்கள் வாசிக்கின்றோம். மக்கள் உம்மை தேடி வரும்போது உம்முடைய போதனையை கேட்க அல்ல, இதோ அவர்களுடைய நோய் நீங்கவும் வயிறார உண்ணவுமே என்பது உமக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. ஆனாலும் கூட நீர் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு உணவளிக்கின்றீர். இதோ நீர் செய்த அரும் அடையாளத்தை குறித்து இன்றைய நாளை நாங்கள் வாசிக்கின்றோம். படைகளின் ஆண்டவர் இந்த மலையில் மக்களினங்கள் அனைவருக்கும் சிறந்ததொரு விருந்தை ஏற்பாடு செய்வார் என்று சொல்லி எசாயா புத்தகம் 25ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் நாங்கள் வாசிக்கின்ற வார்த்தைகளை நினைவு கூறுகிறோம். அத்தோடு நீர் வாழ்வு தரும் உணவை பற்றி பேசுவதற்கு முன் அடையாளமாகவும் கூட இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கிறோம். நீர் அப்பங்களை பலுகச் செய்ததின் மூலம் உம்மை மெசியா என்பதை உலகிற்கு வெளிப்படுத்துகின்றீர். மக்களோ உம்மை வெறும் அரசியல் மெசியாவாக மட்டுமே புரிந்து கொண்டு உம்மை அரசராக்க முயற்சி செய்தார்கள். தனிமையான ஒரு இடத்திற்கு நீர் புறப்பட்டு செல்கின்றீர். இஸ்ரவேலில் அவ்வப்போது ஒரு சிலர் தோன்றி தங்களை மெசியா என்று அறிவித்துக் கொண்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் தெயூதாவும் யூதாயும். இதோ இவர்கள் காலப்போக்கில் ஒன்றுமில்லாமல் போனதை திருத்துதர் பணிகளை நாங்கள் வாசிக்கின்றோம். ஆனால் நீர் உண்மையாகவே மெசியா, மனிதரிடமிருந்து அல்ல கடவுளிடமிருந்து வந்தவர். இந்த உண்மையை தெரியாமல் யூதர்களின் தலைமைச் சங்கத்தினர் அவர்களின் சீடர்களை நையப்புடைத்து இதோ உம்மை பற்றி பேசக்கூடாது என்று எச்சரித்து அனுப்பிவிடுவதை இந்த திருத்துதர் பணிகளை நாங்கள் வாசிக்கின்றோம். ஆனால் அப்போஸ்தலர்களோ இன்னும் துணிச்சலாக உம்மை பற்றி அறிவிக்கிறார்கள். ஆமாண்டவரே, நீரே மெசியா, உம்மை நம்பி ஏற்றுக்கொள்கிறவர் வாழ்வடைகின்றார் என்று சொல்லி இதோ இன்றைய நாள் பாடக்கெட்ட பதிலுரை பாடலில் தாவீது ராஜா ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும் என்று பாடுவதிலிருந்து நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிறோம். ஆமாண்டவரே, அநேக நேரம் தாவீது ராஜாவுக்கு ஆபத்துகள் தான் எப்பக்கமும் சூழ்ந்திருந்தது. அத்தகைய சூழ்நிலையில் நீரே தனக்கு தஞ்சம் என்று உம்மீது உண்மையான நம்பிக்கை வைத்து வாழ்ந்து உமது இல்லத்தில் எப்போதும் குடியிருக்க விரும்புகிறார் தாவீது ராஜா. அப்பா, நாங்களும் கூட உம்மை எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு சாதாரண மனிதராக பார்க்காமல் உம்மை மெசியா என நம்பி ஏற்றுக்கொண்டு உம்முடைய வழியில் நடக்க இந்த இரவு வேளை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக உம்முடைய பாதத்துல வருகிறோம். அப்பா, உம்முடைய மக்கள் உம்மை தேடி வந்தபோது அவருடைய வயிற்றை நிரப்பினீர், அவருடைய இருதயத்தை நிரப்பினீர், அவருடைய ஆன்மாவை நிரப்பினீர். அப்படியாக உம்மை நாடி தேடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளாக எங்களுடைய இருதயத்தை நிரப்பும்படிக்கு, எங்களுடைய ஆன்மாவையும் நிரப்பும்படிக்கு, எங்களுடைய எல்லா தேவைகளையும், விண்ணக தேவைகள் மண்ணக தேவைகள் யாவற்றையும் நீர் பூர்த்தி செய்யும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி தனித்தனியாக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எண்ணங்கள், ஏக்கங்கள், வாஞ்சைகள், விருப்பங்கள், ஆசைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் போராட்டத்தினூடாக கடந்து சென்று கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. குடும்பத்துல பிரச்சனை, தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை என்று சொல்லி அப்பா அலை அலை போல ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய பரலோகத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிப்பீராக. இருதயத்துல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. குடும்ப வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு முன்னேற்றத்தை அவர்கள் கண்டு கொள்வார்களாக. பல்வேறு சூழ்நிலைகள்ல கைவிடப்பட்ட நிலையில, நெருக்கப்பட்ட நிலையில, நொறுக்கப்பட்ட நிலையில இருக்கிற சகோதர சகோதரிகளை உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கட்டும். கட்டப்பட்டிருக்கிற எல்லா விதமான கட்டுகளும், இருதயத்தை கட்டி வைத்திருக்கிற, சமாதானத்தை குலைத்திருக்கிற கணவன் மனைவிகளுக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, மாமனார் மாமியார் மருமகளுக்கிடையே உறவுல விரிசல்களோடும் பிரிவுகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்களை அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். சமாதானம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு, இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு, எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய தெய்வீக சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. உம்முடைய இரக்கமும் உம்முடைய அன்பும் அவர்களை புடை சூழ்ந்து பாதுகாப்பதாக. உலகத்திற்குரிய காரியங்கள், உலகத்திற்குரிய ஊனியல்பின் சிற்றின்பங்கள், ஊனியல்பிற்குரிய செயல்பாடுகள் அப்பா ஆத்துமா பரிசுத்தத்தை குலைக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய காரியங்களையும் வேறறுப்பீராக. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால ஒவ்வொருடைய இருதயத்தையும் சுத்திகரிப்பீராக. எங்களை உமக்குரியவர்களாய் நீர் மாற்றுவீராக. விண்ணகத்திற்கு உரியோராய் நீர் எங்களை மாற்றுவீராக. பாவத்திற்கு செத்து பரிசுத்தத்திற்கு வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உங்களை கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் படையுங்கள், அதுவே நீங்கள் செலுத்தும் உள்ளார்ந்த வழிபாடு என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் செலுத்துகிற, நீர் விரும்புகிற உள்ளார்ந்த வழிபாடை இந்த ஜெப வேளையில் நாங்கள் செலுத்த விரும்புகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா துக்கங்கள், பாரங்கள், வேதனைகள், சொல்ல முடியாத துக்கங்கள் யாவற்றையும் உம்முடைய இரக்கத்திற்கு, உம்முடைய ரத்தத்தின் வல்லமைக்கு, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அநேகர் ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்து ஏக்கத்தோடு எதிர்பார்ப்புகளோடு என் ஜெபம் கேட்கப்படுமா, என் கண்ணீர் துடைக்கப்படுமா, என் ஜெபத்திற்கு பதில் வருமா என்று ஏக்கத்தோடு தாகத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா ஒரு அதிசயம் நடக்கும், இன்று ஒரு அதிசயம் பிறக்கும் என்று அதிசயத்திற்காக அற்புதத்திற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு விசை நீர் அப்பா இறங்குவீராக. ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா துக்கத்தின் ஆவிகளை வேறறுப்பீராக. சமாதான குறைபாடுகளை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகளுக்கு எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது, உம்முடைய பிள்ளைகள் யாவர் மீதும் அப்பா அதிகாரமில்லை என்று கட்டளையிட்டு நிர்மூலமாக்குகிறோம் ஆண்டவரே. உடைய சமாதானம், உடைய சந்தோஷம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும் ஐயா. உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக, சமாதானம் நிரப்புவதாக. கண்ணிமை அப்பா வாழ்க்கையில பல்வேறு போராட்டங்கள்ல கண்ணீரை விழுந்து மீண்டும் எழ முடியாமல் இருக்கிற ஒரு ஒரு இளைஞர் இளம் பெண்களையும் சிறிய குழந்தைகளையும் முதியவர்களையும் பெற்றோர்களையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உலகமோ உலக பாவமோ எங்களை அணுகாதபடிக்கு இந்த இரத்த கோட்டைக்குள்ள, நம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுவீராக.
இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய பரிசுத்த கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளும் விலகட்டும். உம்முடைய தெய்வீக அன்பு உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஐயா திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்க கேட்டிருக்கிற நல்ல உள்ளங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உடைய பிரசன்னத்தினால் அவர்களை நிரப்பும்படிக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக, வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில என்னுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், அப்பா எங்களுடைய குடும்பம், எங்களுடைய பிள்ளைகள், எங்கள் குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவர், எங்கள் உற்றார் உறவுகள் யாவரையும் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினால முத்திரையிட்டு, உடைய வார்த்தையின் வல்லமையினால முத்திரையிட்டு, உடைய தூய ஆவியானுடைய அபிஷேகத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க, ஆளுகை செய்யுங்கப்பா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு, புதிய பலனோடு, புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை வழிநடத்துங்க. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தை வேண்டி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.